ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எப்பொழுதும் என்னை நிராகரிப்பதைப் போல இன்றும் என்னை நிராகரித்து விடாதே. இன்று நான் சொல்வதை கேட்டுவிட்டு செல் தங்கமே. உன் துணையை இன்றே இப்பொழுதே இக்கணமே மறந்துவிடு. அவர் உனக்கு வேண்டாம். எதற்காக நான் அவ்வாறு சொல்கின்றேன் என்பதை முழுமையாக கேள். பின்பு உனக்கே நன்றாக புரியும். நீ உயிராக உண்மையாக நேசித்து மதித்த அந்த உறவை மறந்துவிடு தங்கமே. நீ விரும்பிய நபர் மீது அதீத அளவிற்கு பாசத்தை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டாய். நீ ஒருவரின் மீது காட்டும் அன்பு உண்மையாக இருக்கின்றது. அன்பு கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அளவு கடந்த அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் என்றும் உனக்கு தீமையை தான் விளைக்கும். யாராவது ஒருவர் உன் மீது அன்பு செலுத்தினால், அன்பு காட்டினால் நீ அவர்களின் அன்பிற்கு அடிமையாகி விடுகின்றாய். அவர்கள் சிறிதளவு அன்பை காட்டினாலும் அதைவிட 100 மடங்கு அன்பை நீ அவர்களுக்கு திரும்ப அளிக்கின்றாய். இது மிகவும் நல்ல விஷயம்தான். ஆனால் நீ அந்த அன்பிற்கு அடிமையாகிவிட்டு பின்பு அவர்கள் இல்லாத நேரத்தில் நீ அவர்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் அவர்களை பிரிந்து நீ மனம் வருந்துகின்றாய். பிரிவு ஏற்பட்டால் அவர்களுக்காக உன்னை நீயே வருத்தி கொள்கின்றாய். சரியாக உண்ணவும் மாட்டாய், உறங்கவும் மாட்டாய். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் கண்ணீரோடு இருக்கின்றாய். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நீ ஒருவர் மீது அன்பு செலுத்தி அதனால் உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது தொலைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த அளவிற்கு நீ யார் மீதும் அன்பு செலுத்த வேண்டாம் என்று பல முறை கூறிவிட்டேன். நீ அன்பு செலுத்தும் அந்த நபர் உனக்கு உண்மையாக இருக்கின்றாரா என்பதில் ஒரு கேள்வி இருக்கின்றது. அன்பு என்ற ஒரு வார்த்தை இடம்பெற்றால் அதில் பிரிவு, சண்டை, சந்தேகம், சச்சரவு என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை நீ முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அன்பு வைத்திருக்கும் அந்த நபர் உனக்கு உண்மையாக இல்லை. இதை நான் உன்னிடத்தில் தெளிவாக இப்பொழுதே சொல்கின்றேன். அந்த நபர் உன்னை உண்மையாக நேசிப்பது போல் தோற்றம் அளித்தாலும் அவருடைய அன்பில் உண்மை இல்லை. சில பொய்கள் மறைந்திருக்கின்றது. அவை யாவும் உனக்கு வெளிச்சத்திற்கு வரும் பொழுது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ளவும் முடியாது.
கண்ணீரோடு நீ என்னிடமே வந்து சண்டையிடுவாய், ஏனப்பா இப்படி செய்தீர்கள் என்று. அதனால்தான் முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை தருகின்றேன். நீ இப்பொழுது உயிருக்கு உயிராக நேசித்து கொண்டிருக்கும் உறவு உன்னை ஏமாற்றுகின்றது. உன்னை உண்மையாக நேசிக்கவில்லை. உன்னிடம் சில காரியங்கள் ஆகும் வரை பழகிவிட்டு காரியம் முடிந்தவுடன் உன்னை கயட்டிவிடத்தான் பார்க்கும், உன்னை பிரிந்து செல்லத்தான் பார்க்கும். அதற்கான காரணங்களை அவரே உருவாக்குவார். அப்படிப்பட்ட சுயநலமாக இருக்கின்றார் நீ இப்பொழுது விரும்பும் உறவு. அந்த உறவு உனக்கு வாழ்க்கையில் வேண்டாம், விட்டுவிடு, மறந்துவிடு. நான் எப்பொழுதும் உனக்கு நன்மையைத்தான் சொல்வேன் என்பதில் உனக்கே நன்றாக தெரியும். உனக்கு ஆறுதல் என்னிடம் மட்டுமே இருக்கின்றது. என் மீது அன்பு செலுத்து. சந்தோஷமாக நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். யாரையும் நம்பாதே, வாழ்க்கையை தொலைத்து விடாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.